பஃறொடைவெண்பா. தலைப்பு ஊழ். வாழ்வின் நடைமுறைக்கு வாடிக்கை நல் ஊழாம். ஆழ்ந்திடும் சிந்தையில் ஆர்ப்பாட்டம் நல் ஊழாம். தாழ்ந்திடும் உள்ளத்தில் தாண்டவம் நல் ஊழாம். ஊழ் கிடைக்க இவ்வுலகில் கொடுப்பதுவும் நல் ஊழாம். காலத்தின் கோலத்தில் கண்ணிமையாய் நல் ஊழாம். ஞாலத்தின் விடிவெள்ளி ஞானியே நல் ஊழாம். நல்லதையே செய்திட நன்மை தரும் நல் ஊழாம். வெல்லும் அனைத்திலுமே வெற்றிகளும் நல் ஊழாம். கள்ளமான வாழ்வுதனில் கற்றிடுவாய் நல் ஊழாம். உள்ளம் உணரட்டும் ஊழ். பஃறொடைவெண்பா. தலைப்பு ஊழ். வாழ்வின் நடைமுறைக்கு வாடிக்கை நல் ஊழாம். ஆழ்ந்திடும் சிந்தையில் ஆர்ப்பாட்டம் நல் ஊழாம். தாழ்ந்திடும் உள்ளத்தில் தாண்டவம் நல் ஊழாம். ஊழ் கிடைக்க இவ்வுலகில் கொடுப்பதுவும் நல் ஊழாம். காலத்தின் கோலத்தில் கண்ணிமையாய் நல் ஊழாம். ஞாலத்தின் விடிவெள்ளி ஞானியே நல் ஊழாம். நல்லதையே செய்திட நன்மை தரும் நல் ஊழாம். வெல்லும் அனைத்திலுமே வெற்றிகளும் நல் ஊழாம். கள்ளமான வாழ்வுதனில் கற்றிடுவாய் நல் ஊழாம். உள்ளம் உணரட்டும் ஊழ்.